Hello friends, welcome back to samayal fourteen channel. வாங்க மிக்சர் வந்து எவ்வளோ ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை விட ஈஸியாக யாராலையும் செய்ய முடியாதுங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம பூந்தி செய்யணுங்க.
ம்.
பூந்தி செய்கிறதுக்கு கடல மாவு ஒரு கப் போட்டுக்கோங்க. அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க.
தண்ணி
உப்பு போடணுங்க உங்களுக்கு தேவையான அளவுக்கு.
கொஞ்சம் வாசனை வர்றதுக்கு
இதில் மிளகாய் தூள் போடாதீங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
கொஞ்சம் நல்லா அதே மாதிரி
அரிசி மாவு பதத்துக்கு நல்லா க மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஜல்லடை கரண்டி வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே இதை போடுங்க. லைட்டாக தட்டி விட்டால் போதும்.
தேய்ச்சிங்கன்னா சப்ப சப்ப ஷேப் கிடைக்காது உங்களுக்கு. இப்படி தட்டுங்க. அப்படி இல்லையா உங்களுக்கு வரலைன்னா சும்மா லேசாக மேலோட்டமாக தேய்ங்க, அது ரவுண்ட் ரவுண்டாக வரும். தட்டுங்க, இப்படியே போதும்.
இல்லைன்னா இந்த மாதிரி மேலே தட்டி விட்டிங்கன்னா போதும். கருகிறதுக்குள்ளார எடுத்துருங்க. இதை ஒரு பெரிய வெசலில் போட்டுக்கோங்க. பூந்தி செஞ்சாச்சு. அடுத்தது ஓமப்பொடி எப்படி செய்யறது செகண்ட் ஸ்டெப்பாக இருக்குது. ஓமம் வந்து நாலு ஸ்பூன் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் அரைங்க. இந்த மாதிரி நல்லா ஜலிச்சுக்கோங்க. அடுத்தது பூண்டு வந்து ஒரு பத்து பல் போட்டு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. அதையும் நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்ச பூண்டு தாங்க இது. இதோட எசன்ஸ் மட்டும் நம்ம எடுத்துக்கணுங்க. கடலை மாவு இது வந்து ரெண்டு கப் போட்டுக்கோங்க. அரிசி மாவு ஒரு கை போட்டுக்கோங்க. இது நம்ம ஓமப்பொடியை அரைச்சி வச்சோம் பாருங்கள் ஃபைனாக, அது போட்டிருக்கோம்.
தேவையான அளவு உப்பு.
உப்பும் மிளகாய் தூளும் தேவையான அளவு போட்டுக்கோங்க.
முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பூண்டு தண்ணி, அந்த தண்ணி பூண்டு போடும்போது தான் வாசனை இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பூண்டு பிடிக்காதவங்க வேண்டான்னா விட்டுருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி வேணுன்னா தண்ணியும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சிடாதீங்க. இதோ இந்த பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க.
குழல்ல ரொம்பவும் போடாதீங்க, கொஞ்சம் குறைவாக போட்டுக்கோங்க.
நிறைய சப்ஸ்கிரைபர் இந்த முறுக்கு மணி எங்கே வாங்குனீங்கன்னு கேட்டிருக்கீ கேட்டிருக்கீங்க. இது வந்து நாங்கள் ஒரு லோக்கல் ஷாப்பில் தாங்க வாங்கினோம். எல்லா பாத்திர கடையிலுமே இந்த மாதிரி விற்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு கை வலிக்கவே வலிக்காது யூஸ் பண்ணும்போது, ஈஸியாகவும் இருக்குங்க. இந்த ஓம பொடியை டேர்ன் பண்ணி போட்டுக்கோங்க. கருகாத மாதிரி பாருங்கள். மேலே மேலே அடுக்கி வச்சுக்கோங்க. எண்ணெயெல்லாம் நல்லா வடிகட்டிட்டோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய நிறைய வீடியோஸ்லாம் பார்க்க முடியும். இப்போ இந்த ஓமப்பொடியும் இந்த மாதிரி நல்லா தூள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் மிக்சருக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்தது அவலுங்க.
பார்த்து கூடவே இருந்து இதை கருகாத மாதிரி பார்த்துக்கோங்க. முடிஞ்சால் சிம்மில் கூட வச்சு பண்ணிக்கோங்க இதை. நிலக்கடலை வந்து ஒரு கப்பு தோலோடு போட்டுக்கோங்க. பூண்டுங்க, இதை வந்து நல்லா இடிச்சுக்கோங்க. இது தோலோட எண்ணெயில் போடலைங்க.
போட்டு கருவேப்பிலையும் போட்டுருங்க.
அதுக்கப்புறம் பூண்டு தோலோடு போட்டுக்கோங்க. கருவேப்பிலைங்க. ஒரு பெரிய வெசலில் ஃபஸ்ட்டு செஞ்சு வச்ச பூந்தி, அடுத்தது அவலுங்க, நிலக்கடலை, பூண்டு, கருவேப்பிலை, பொட்டுக்கடலை கொஞ்சம்,
ஓமப்பொடி அதையும் எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தூள் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க.
உப்பு, காரம், மஞ்சள் தூள் இது எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் அப்படியே தூவி விட்டுக்கோங்க. அந்த ஓமப்பொடி செஞ்சதை நல்லா இந்த மாதிரி அடித்து சின்ன சின்னதாக பண்ணி போட்டுக்கோங்க. பாருங்கள், இதில் ஓமம் எல்லாமே இருக்குது. புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்சர் பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு. மறக்காமல் like, share and subscribe. Bye.